துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அற்புதங்களை மிகுதியாய் நடப்பிப்பேன்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல இவ்வாறாக கடைசியில சொல்லப்படுகிறது, மிகுதியாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மிகுதியாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கடந்த நாட்களில் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். இன்றைக்கு இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று அல்ல, மிகுதியாய் நடப்பிப்பேன். கர்த்தர் நடத்த போகிறார் நம்முடைய காரியங்களை. அது லேசா அல்ல, அறகுறையா அல்ல, கொஞ்சம் அல்ல, மிகுதியாய், தேவைக்கு அதிகமாக கர்த்தர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மிகுதியாய் நடப்பிப்பேன். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை கர்த்தர் மிகுதியாய் நடப்பிக்க போகிறார். நீங்க நடத்த முடியாத காரியத்தை கர்த்தர் மிகுதியாய் நடத்த போகிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ளாத காரியத்தை மிகுதியாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்ய போகிறார். நம்முடைய ஆண்டவர் ஒன்று கொடுப்பாரையானால் அவர் அளந்து கொடுக்கிறவர் அல்ல, அவர் அள்ளி கொடுக்கிறவர். நம்மகிட்ட கொஞ்சோல தான் இருக்குன்னா அதை என்ன ஒரு ஆள்கிட்ட கொடுக்கும்போது அப்படி எண்ணி எண்ணி கொஞ்சம் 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 கொஞ்சமாக இப்படி நம்ம கொடுப்போம். ஆனால் நம்மகிட்ட திரளாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கு பார்க்காம ஒருத்தருக்கு கொடுப்போம், அப்படி தானே? கணக்கு பார்க்காம அள்ளி கொடுப்போம். அதிகமாக இருக்கிற பொழுது அந்த காரியத்தை செய்ய முடியும். ஆனால் நம்ம எல்லாமே குறைவோடு கூட தான் இருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் குறைவோடு கூட அல்ல, அவர் நிறைவானவர், அவர் ஐஸ்வர்ய சம்மன்னர். வெள்ளியும் என்னுடையது பொன்னும் என்னுடையது என்று சொல்ற அப்படிப்பட்ட ஆண்டவர் எதை கொடுத்தாலும் எதை நடப்பித்தாலும் எதை செய்தாலும் மிகுதியாய் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயம் அது. மிகுதியாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, கொஞ்சமாவது என் வாழ்க்கையில இந்த காரியம் நடந்தா போதும்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த ஒரு காரியத்துல எப்படியாவது கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டாரா, இந்த ஒரு காரியத்தை எப்படியாவது நடத்தி கொடுத்துட மாட்டாரா, இந்த வீட்டு கட்டுமான காரியத்தை நடத்தி கொடுத்துட மாட்டாரா, என் பிள்ளைகளுக்கு திருமணத்தை ஏதாவது ஒரு திருமணத்தை சிம்பிளாவது நடத்தி தரமாட்டாரா என்று சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? என் ஆண்டவர் சிம்பிளா நடத்தி கொடுக்கிறவர் அல்ல, மிகுதியாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திருமணமா பெஸ்டா சூப்பரா கர்த்தர் நடத்தி தரப்போகிறார். வீடு கட்டுற காரியமா சூப்பரா நல்ல வீடை கர்த்தர் கட்டி தரப்போகிறார். வேலை வாய்ப்பா நல்ல ஒரு வேலையை கர்த்தர் தரப்போகிறார். மிகுதியாய் நடப்பிப்பேன். இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது, எதை மிகுதியாய் கர்த்தர் நடப்பிப்பார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வசனத்துல கர்த்தர் சொல்கிறார், என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒரு சூப்பரான ஒரு வார்த்தை. கர்த்தர் சொல்கிறார், என் அடையாளங்களையும் என் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிக்க போகிறார். ஒரு அற்புதம் நடந்தா போதும் என்று எதிர்பார்க்கிற தேவஜனமே, என் ஆண்டவர் அற்புதத்தை நடப்பிக்க போகிறார். அது ஒன்றல்ல ரெண்டல்ல, மிகுதியாய் அற்புதங்களை நடப்பிக்க போகிறார். ஒரு காரியத்தில் மாத்திரம் அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை மிகுதியாய், அதாவது திரளாய் அற்புதங்களை உங்களுக்கு செய்ய போகிறார். அதான் அந்த வசனத்துடைய அர்த்தம். எனக்கு அருமையான தெய்வஜனமே, யாரெல்லாம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறீங்களோ, யாரெல்லாம் கர்த்தரை சார்ந்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் முழு மனதோடு கூட கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாக இருக்கிறீர்களோ, உங்களுக்குத்தானே ஆண்டவர் சொல்கிறார், மிகுதியாய் நடப்பிப்பேன் என்று சொல்கிற ஆண்டவர் அற்புதங்களை அடையாளங்களை மிகுதியாய் நடப்பிக்க போகிறார். நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. எனக்கு அருமையான தெய்வஜனமே, நம்முடைய ஆண்டவர் அற்புதம் செஞ்சார்னா மிகுதியாய் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு அற்புதமா செய்தார். எத்தனை அற்புதம்! எகிப்திலிருந்து கிளம்பி வரும்பொழுது என்ன அற்புதம்! நடக்கிற பிரயாணத்துல அந்த வனாந்தர பாதையில எவ்வளவு அற்புதம்! யுத்தங்களில மற்ற நாடுகள் எதிராக இருக்கும் பொழுது, தேசங்கள் எதிராக இருக்கும் பொழுது அவர் செய்த அற்புதங்கள் எத்தனை! குடிக்க தண்ணீர் மலையிலிருந்து வருது, அடித்தால் வருகிறது, பேசினால் வருகிறது, கீழ்காற்றை கட்டளையிட்டால் காடைகள் வந்து குவிகிறது. காலையில எழும்பி பார்த்தா மேல இருந்து மன்னா வந்து பொழிந்திருக்கிறது. எரிகோ கோட்டை உடைகிறது, யோர்தான் பிரிகிறது, செங்கடல் பிரிகிறது. எவ்வளவு அற்புதங்கள்! மிகுதியாய் நடப்பிக்கிறவர் அற்புதங்கள் உங்களுக்கும் நடப்பிக்க போகிறார். ஒரு அற்புதம் நடந்தால் என் வாழ்க்கை செழிப்பாகும் என்று சொல்லி நினைக்கிற தேவ ஜனமே, உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் நடப்பிக்க போல. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தையின்படி மிகுதியாய் அற்புதங்களை உங்களுக்கு நடப்பிக்க போகிறார். அதனால் நல்லா ஏசப்பா பிடிச்சுக்கிடுங்க. வியாதியோடு இருக்கிறீங்களா? ஒரு அற்புதத்தை நடப்பிப்பார், அடையாளத்தை கொடுப்பார், நீங்க சுகமாவீங்க. அந்த ஒன்னோட விட்டுற மாட்டார். அடுத்தது பொருளாதாரத்தில் கர்த்தர் அற்புதம் செய்வார். உங்களுடைய வேலை வாய்ப்பு காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை நடப்பிப்பார். உங்களுடைய கையின் பிரயாசத்தில் அற்புதத்தை நடப்பிப்பார். தொழிலில் அற்புதத்தை நடப்பிப்பார். ப்ரமோஷன் காரியத்தில் அற்புதத்தை நடப்பிப்பார். ஊழிய பாதையில கர்த்தர் அற்புதத்தை நடப்பிப்பார். மிகுதியாய், ஒன்னல்ல ரெண்டல்ல, மிகுதியாய் நடப்பிப்பார். திருமண காரியங்கள்ல அற்புதத்தை மிகுதியாய் நடப்பிக்க போகிறார். கற்பத்தின் கனி காரியத்தில் அற்புதத்தை மிகுதியாய் நடப்பிக்க போகிறார். உங்களுடைய ப்ரமோஷன் காரியம், உங்களுடைய டிரான்ஸ்ஃபர் காரியம், உங்களுடைய வேலை வாய்ப்பு காரியம், உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்கள் வர வேண்டிய காரியங்களில், வர வேண்டிய சம்பளங்கள் வர வேண்டிய காரியங்களில் அற்புதங்களை மிகுதியாய் நடப்பிக்க போகிறார். நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. சரியா? கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையின்படி அற்புதங்களையும் அடையாளங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன் என்று சொன்னீங்களாப்பா, இன்னைக்கு எனக்கு நடப்பீங்கன்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட தகப்பனே, மிகுதியாய் அற்புதங்களை நடப்பிப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அற்புதங்களை எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை மிகுதியாய் நீர் நடப்பிப்பீராக. சரீர ஆரோக்கியத்தில் அற்புதங்களை செய்யுங்கப்பா. இன்னும் தொழில் காரியங்களில் அற்புதங்களை செய்யுங்க. வேலை வாய்ப்பு காரியங்களில், படிப்பு காரியங்களில், திருமண காரியங்களில், கற்பத்தின் கனி காரியங்களில், ஆண்டவரை வீடு கட்டுகிற காரியங்களில், நியாயம் கிடைக்க வேண்டிய காரியங்களில், கோர்ட்டு கேசுகளில் பிள்ளைகளுக்கு அற்புதங்களை நடப்பிப்பீராக. அற்புதங்களை அதிசயங்களையும் அடையாளங்களையும் மிகுதியாய் நடப்பீங்க ஆண்டவரே. உம்மை சார்ந்து உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காரியத்தில் ஒரு அதிசயத்தை நீர் செய்து பிள்ளைகளை வாழ்ந்திருக்க செழித்திருக்க பண்ணுவீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ரெடியா இருக்கிறீங்களா? கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் மிகுதியாய் நடப்பிக்க போகிறார். நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.